பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது பிரபஞ்சத்தில். நீங்கள் எல்லாமே இந்த RS voice நேயர்கள் எல்லாமே ஒரு மெத்த படித்தவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய உலக அனுபவம் பெற்ற பெரியவங்க இருக்கிறீங்க. படிக்கிற ஆற்றலுள்ள இளைஞர்கள் இருக்கீங்க. ஒரு சின்ன செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பெரிய குருவிடத்தில் போய் ஒருத்தன் சொல்கிறான், குருவே எனக்கு வாழ்க்கையே கசப்பாகி விட்டது, வாழ்க்கையை முடிச்சுக்கலாமான்னு பார்க்குறேன், அதனால் நீங்கள் எனக்கு ஏதாவது எனக்கு வழிகாட்டுங்கன்னா. அப்போ அவர் சொன்னார், கொஞ்சம் அமைதியாக உட்காருப்பான்னார். உள்ளே போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கின்னு வந்து அவன் கண் எதிர்க்க 2 ஸ்பூன் உப்பை போட்டு இதை குடிடான்னார். அவர் ஒரு வாயை குடிச்சிட்டு துப்பிட்டான். உப்பு கரிக்குது சாமி, நானே பிரச்சனையை தீர்வு காண்றது உங்ககிட்ட வந்தால் நீ இன்னொரு பிரச்சனையை எனக்கு கொடுக்குறியே, இது எந்த வகையில் நியாயம்னா. அப்படியே அவனுக்கு எதுவுமே பேசலைங்க. அவர் கையை பிடிச்சி நேராக அழைச்சின்னு போனார். பக்கத்தில் ஒரு அழகான குளம், குளத்தில் அதே 2 ஸ்பூன் உப்பை போட்டார். போட்டுட்டு அதுலேருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுத்து குடிடான்னார். மளமளன்னு குடிச்சிட்டான். அப்போ அவர் குரு சொன்னார், அந்த டம்ளரில் போட்டதும் 2 ஸ்பூன் உப்பு தான், இந்த குளத்தில் போட்டதும் 2 ஸ்பூன் உப்பு தான். அது கரிக்குதுன்னு துப்பிட்ட, இது நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்ட, ரெண்டுமே ஒரே பிரச்சனை தான், ஒரே உப்பு தான், 2 ஸ்பூன் உப்பு தான். பிரச்சனைகள் வருகிற போது உன்னுடைய மனதை நீ டம்ளர் மாதிரி வச்சிருந்தீன்னா அது கரிக்கத்தான் செய்யும், கசக்கத்தான் செய்யும். உன் மனதை குளமாக மாற்றிக்கொள்வதற்கு நீ தயாராகிவிட்டால் அந்த பிரச்சனை காணாமல் போய்விடும்ன்றது தான் இந்த காட்சி அளவில் உனக்கு நான் சொன்ன விஷயம்னு. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி போகிறான், சூசைட் பாயிண்ட் வரைக்கும் போகிறான் சார். பிரச்சனைகளை பெருசாகிக்கிட்டு மனசுக்குள்ளே போட்டு குழப்பின்னு குழப்பின்னு போகிறான். அதுலேயும் சில பேர் அரைக்குறையாக இருப்பான், தெளிவாகவும் இருப்பான் தெரியுமா உங்களுக்கு? அன்றைக்கி ஒருத்தன் போய் குளத்தில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு போனான் சார். குளத்தில் காவல்காரன் அந்த செக்யூரிட்டி உட்காந்து வந்து ஓடியாந்தான். யோ யோ என்னய்யா இங்கே வந்திருக்கிற, என்ன விஷயம்னா? இல்லை வாழ்க்கையே வெறுத்து போச்சு, இந்த குளத்தில் விழுந்துடலாம் முடிவு பண்ணிட்டேன். அட பாவி, நல்ல வேளை என்கிட்ட சொன்னேன், பெரிய பெரிய முதலையெல்லாம் உள்ளகுதுன்னா. நல்ல வேளை சொன்னேன்னு வீட்டுக்கு போட்டான் சார் அவன். அது உள்ள முதல்ல இருந்தா என்ன, ஆதிசேஷன் இருந்தா என்ன, இவன் தான் லைஃப்பை முடிக்கணும்னுவான். அப்போ அரைக்குறையாக வந்தவன் எத்தனை பேர் இருக்கிறான் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். மனம் என்பது டயலமாவிலே இருக்குங்க இல்லையா? அதனால தான் சில பேர் திரிசங்கு சொர்க்கம்னுவான். அப்படிப்பட்ட ஒரு எண்ணமே நமக்கு வர வேண்டான்றது என்னுடைய முடிவு. ஏன்னா நம்ம மனம்தான் எல்லாத்துக்குமே காரணம் சார். அன்பு RS voice நேயர்களே, வாழ்க்கைன்னு வந்துட்டாலே சுகமும் இருக்கும், சுமையும் இருக்கும். சுமையை கூட சுகமாக மாற்றிக்கொள்ளுகிற பக்குவம் உடையவர்கள் தான் வாழ்க்கையிலே ஜெயித்து கொண்டே வருகிறார்கள் இல்லையா? நல்ல செப்பனிடப்பட்ட பாதையும் இருக்கும், கரடு முரடான பாதையும் தான் இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் பிரபஞ்சத்திலே கிடையாது சார். எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்கில் லோன் வாங்கினவங்ககிட்ட போய் இஎம்ஐ வசூல் பண்ண போய் அந்த பேங்க்லேருந்து போகிறான் ஒரு ஆள். அந்த இஎம்ஐ கட்டுறவன் ரொம்ப சோகமாக உட்காந்துருந்தான். ஏன்பா வீடு கட்டும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருந்த, இஎம்ஐ கட்டும்போது இவ்வளவு சோகமாக இருக்கிறியே என்ன அப்படின்னு கேட்டான். அப்போ அவன் சொல்கிறான், வீடு கட்டும்போது சந்தோஷமாக இருந்தேன், ஏன் கொத்தனார், சித்தாள், ப்ளம்பரு, எலக்ட்ரீஷியனு எல்லாம் சேர்ந்து கட்டினான், அப்போ சந்தோஷமாக இருந்தது. இப்போ இஎம்ஐ நான் மட்டும்தானே கட்டுறேன்னா. இப்போ நான் என்ன கேட்குறேன், நீ தான் கட்டி ஆகணும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பெரிய வீடு, பெரிய கதவு, பெரிய பூட்டு. ஆனால் ஒன்றை நினச்சி பார்ப்போம், எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது சார். ஆனால் அந்த பூட்டை திறக்கிற சாவி மிகச்சிறியதாக இருக்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எதுக்காக இதை சொல்ல வரேன் தெரியுமா? பிரச்சனைகள் பெருசு, சின்னதை பெருசாக்குறான் சில பேர் இல்லையா? பிரச்சனைகள் பெருசாக்கிறத விட அந்த பெரிய பூட்டு மாதிரி இருக்கலாம், ஆனால் சின்ன சாவி அதை திறக்குது இல்லையா? ஒரு விஷயத்தை உங்களை நினைவுபடுத்துகிறேன். ஒரு கற்பனையாக இருந்தாலும் அதில் இருக்கிற கருத்தை நீங்கள் எடுத்துக்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். பூட்டு ஒரு நாள் திறக்கும் போது சுற்றி நம்ம பயன்படுத்துகிறோம். எப்போ? சாவி தொலைஞ்ச பிறகு. அப்போ அந்த சாவியும் சுத்தியும் பேசிச்சான். சுற்றி கேட்டு தான், நீ இல்லாத போது இந்த பூட்டை திறக்கிறதுக்கு என்னை பயன்படுத்தும் போது அதன் தலை மேலே நான் 100 அடி அடிக்க வேண்டியதாக இருக்குது, கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது நான். ஆனால் நீ இருந்தால் அப்படி டச் பண்ணுற உடனே திறந்துக்குது, அது எப்படின்னு கேட்டுக்குது. அப்போ சாவி சொல்லிச்சான், நீ உன் பலம் கொண்ட வரைக்கும் அந்த தலை மேலே அடிக்கிற, ஆனால் நான் லேசாக அதன் இதயத்தை தொடுறேன், அதனால் அது திறந்துக்குது. எந்த ஒரு மனிதன் இதயத்தை தொடுவதற்கு தயாரான அன்பு வார்த்தையை பரிமாறிக்கொள்வதில் தன்னை தயார்படுத்தி கொள்ளுகிறானோ அங்கே பகைவன் கூட நண்பனாவதற்குரிய சாத்திய கூறுகள் கிடைக்கிறது. அதனால்தான் பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சேன்னு பாடினான் பாரதி. எதுக்காக இதை வலியுறுத்தி சொல்கிறேன்னா, இன்றைக்கி பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது பிரபஞ்சத்தில். நீங்கள் எல்லாமே இந்த RS voice நேயர்கள் எல்லாமே ஒரு மெத்த படித்தவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய உலக அனுபவம் பெற்ற பெரியவங்க இருக்கிறீங்க, படிக்கிற ஆற்றலுள்ள இளைஞர்கள் இருக்கீங்க. ஒரு சின்ன செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பெரிய குருவிடத்தில் போய் ஒருத்தன் சொல்கிறான், குருவே எனக்கு வந்து வாழ்க்கையே கசப்பாகி விட்டது, வாழ்க்கையை முடிச்சுக்கலாமான்னு பார்க்குறேன், அதனால் நீங்கள் எனக்கு ஏதாவது எனக்கு வழிகாட்டுங்கன்னா.
அப்போ அவர் சொன்னார், கொஞ்சம் அமைதியாக உட்காருப்பான்னார். உள்ளே போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கின்னு வந்து அவன் கண் எதிர்க்க 2 ஸ்பூன் உப்பை போட்டு இதை குடிடான்னார். அவர் ஒரு வாயை குடிச்சிட்டு துப்பிட்டான். உப்பு கரிக்குது சாமி, நானே பிரச்சனையை தீர்வு காண்றது உங்ககிட்ட வந்தால் நீ இன்னொரு பிரச்சனையை எனக்கு கொடுக்குறியே, இது எந்த வகையில் நியாயம்னா. அப்படியே அவனுக்கு எதுவுமே பேசலைங்க. அவர் கையை பிடிச்சி நேராக அழைச்சின்னு போனார். பக்கத்தில் ஒரு அழகான குளம், குளத்தில் அதே 2 ஸ்பூன் உப்பை போட்டார். போட்டுட்டு அதுலேருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுத்து குடிடான்னார். மளமளன்னு குடிச்சிட்டான். அப்போ ஒரு குரு சொன்னார், அந்த டம்ளரில் போட்டதும் 2 ஸ்பூன் உப்பு தான், இந்த குளத்தில் போட்டதும் 2 ஸ்பூன் உப்பு தான். அது கரிக்குதுன்னு துப்பிட்ட, இது நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்ட, ரெண்டுமே ஒரே பிரச்சனை தான், ஒரே உப்பு தான், 2 ஸ்பூன் உப்பு தான். பிரச்சனைகள் வருகிற போது உன்னுடைய மனதை நீ டம்ளர் மாதிரி வச்சிருந்தீன்னா அது கரிக்கத்தான் செய்யும், கசக்கத்தான் செய்யும். உன் மனதை குளமாக மாற்றிக்கொள்வதற்கு நீ தயாராகிவிட்டால் அந்த பிரச்சனை காணாமல் போய்விடும்ன்றது தான் இந்த காட்சி அளவில் உனக்கு நான் சொன்ன விஷயம்னு. ஆனால் நிறைய பேர் அந்த மாதிரி போகிறான், சூசைட் பாயிண்ட் வரைக்கும் போகிறான் சார். பிரச்சனைகளை பெருசாகிக்கிட்டு மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பின்னு குழப்பின்னு போகிறான். அதுலேயும் சில பேர் அரைக்குறையாக இருப்பான், தெளிவாகவும் இருப்பான் தெரியுமா உங்களுக்கு. அன்றைக்கி ஒருத்தன் போய் குளத்தில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு போனான் சார். குளத்தில் காவல்காரன் அந்த செக்யூரிட்டி உட்காந்து வந்து ஓடியாந்தான். யோ யோ என்னய்யா இங்கே வந்திருக்கிற, என்ன விஷயம்னா? இல்லை வாழ்க்கையே வெறுத்து போச்சு, இந்த குளத்தில் விழுந்துடலாம் முடிவு பண்ணிட்டேன். அட பாவி, நல்ல வேளை என்கிட்ட சொன்னேன், பெரிய பெரிய முதலையெல்லாம் உள்ளகுதுன்னா. நல்ல வேளை சொன்னேன்னு வீட்டுக்கு போட்டான் சார் அவன். அது உள்ள முதல்ல இருந்தால் என்ன, ஆதிசேஷன் இருந்தால் என்ன, இவன் தான் லைஃப்பை முடிக்கணுன்னுவாங்க. அப்போ அரைக்குறையாக வந்தவன் எத்தனை பேர் இருக்கிறான் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். மனம் என்பது டைலமாவிலே இருக்குங்க இல்லையா? அதனால தான் சில பேர் திரிசங்கு சொர்க்கம்னுவான். அப்படிப்பட்ட ஒரு எண்ணமே நமக்கு வர வேண்டான்றது என்னுடைய முடிவு. ஏன்னா நம்ம மனம்தான் எல்லாத்துக்குமே காரணம் சார். உலகத்திலேயே ஒரு பாத்திரத்துக்கு எல்லாமே பாருங்கள், நீங்கள் அடித்தட்டு ஒன்று இருக்கும் பாத்திரத்தில். அடித்தட்டு உள்ள பாத்திரத்தை நீங்கள் மழையை பெய்கிற போது நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா அந்த மழையினுடைய அளவு என்னன்றதை அதில் தேங்குற நீரை வச்சு கண்டுபிடிக்கலாம். அடித்தட்டே இல்லைன்னா அது எங்கேருந்து மழை நீர் தேங்கும்? மனதுக்கும் ஒரு அடித்தட்டு போடணும் சார் நாம். ஏன் தெரியுமா? நீங்கள் ஒரு மன நிறைவு போதும் என்ற ஒரு அடித்தட்டை மனதினுடைய அடித்தட்டாக மாற்றுங்க. நிச்சயமாக மகிழ்ச்சி என்பது மனசில் நிறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த போதும் என்ற அடித்தட்டு இல்லாதனால்தானே பல பல மனசில் வந்து நிறைவு இல்லாமல் இருக்குது. எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, நிறைய பிரச்சனைகளுங்க. சில பேர் என்னம்மா தீர்வு காண்றான் தெரியுமா பிரச்சனைக்கு? அவனே தீர்வு காண்றான். ஒரு திருடனை கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்தினாங்க சார். ஜட்ஜையா கேட்குறாரு, ஏண்டா பாவி, இப்பெல்லாம் திருடுறதே தப்பு, நீ பகல்லையே திருட ஆரம்பிச்சிட்டியே, கொடுமையாக இருக்குதேன்னாரு. அவன் சொன்னான், கண்ணு முழிக்க முடியல எஜமா, முந்தியெல்லாம் பல ஆரம்ப காலத்தில் கண்ணு முழிச்சு திருடினேன், இப்போ நமக்கு உடம்பு ஒத்துழைக்கல, அதனால தான் பகல்லையே அந்த வேலையை செய்கிறேன்னா. ஏன்னா அவனுக்கு அவன் பிரச்சனைக்கு அவனே ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிருக்கிறான். இன்றைக்கி உலகம் பல விதங்க, எந்த இடத்துல பிரச்சனை இல்லை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கு எது தீர்வு தெரியுமா? அதைத்தான் திருவள்ளுவர் அன்னைக்கே நமக்கு ஒரு பாதை காட்டியிருக்கிறார். இடுக்கண் என்பது துன்பம், பிரச்சனை சார்ந்த துன்பம். அந்த துன்பத்துக்கு மாற்று மருந்து எது தெரியுமா? அதை கூட நீ ரசிக்க பழகிட்டினா அதிலிருந்து நீ எளிமையாக விடுதலை பெறுவதற்கு உரிய மார்க்கம் உனக்குள்ளேயே கிடைக்கும் அப்படின்னு தான் திருவள்ளுவர் எதிர்பார்க்கிறார். அதனால் பிரச்சனைகளை கண்டு விலக வேண்டாம், அதை கூட ரசிக்க பழகிவிட்டால் அது காணாமல் போய்விடும்.